என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பௌர்ணமியினுடைய பங்குனி உத்திர நாளில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். நான் இன்று உனக்கு இந்த பரிகாரத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் ஏராளம். ஒவ்வொரு விஷயங்களையும் அடைவதற்கு நீ போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளம். என் தங்கமே, இத்தனை போராட்டங்களையும் போராடிவிட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று அடைய நினைக்கின்ற சில விஷயங்களை அடைய முடியாமல் நீ தவித்து நிற்பதைத்தான் அம்மா பார்த்து மனம் வேதனை அடைந்தேன். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று அதிசக்தி வாய்ந்த சந்திர கிரகணமும் இருக்கின்றது. ஆனால் அதனுடைய பாதிப்பு இங்கே அந்த அளவிற்கு தென்பட போவது கிடையாது. இருந்தாலும் தோஷங்கள் அந்த நேரத்தில் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படித்தான் இன்று இந்த பங்குனி உத்திர நாள் பௌர்ணமியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நாள் மீண்டும் கிடைப்பது மிகவும் அரிதான செயல். அதனால் என் பிள்ளையே, இன்று நான் சொல்கின்ற இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வைத்து உன்னுடைய இல்லத்தில் வைக்க வேண்டும். நிச்சயமாக மாற்றங்கள் 15 நாட்களுக்குள் உனக்கு தெரிய தொடங்கும். என் குழந்தை, 15 நாட்கள் என்பது நான் அடுத்த பௌர்ணமி, அடுத்த அமாவாசை போன்றவற்றை கணக்கிட்டு நீ அதனை செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த பௌர்ணமியில் இந்த விஷயத்தை செய்ய தொடங்கினால் அடுத்த பௌர்ணமியில் மீண்டும் அதனை மாற்ற வேண்டும். நிச்சயமாக அதற்குள்ளாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரத் தொடங்கிவிடும். என் குழந்தை, நான் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பு, நீ என் மீது காட்டுகின்ற அந்த நம்பிக்கை. உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு நாளும் வீணாக்க மாட்டேன். என் பிள்ளையே, நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையினால் இன்று இத்தனை பெரிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ரகசியத்தை என்னிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, இது மிகவும் ஒரு சூட்சமமான விஷயம். எல்லோருக்குமே தெரிந்திருக்கலாம். ஆனால் எல்லோராலும் இதனை எளிதாக செய்துவிட முடியாது. பல தடங்கல்கள் ஏற்படும். இதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். இப்படி பல பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தாண்டி யார் இதனை செய்து முடிக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இதற்கான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படி இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கின்ற இந்த மிகப்பெரிய வெற்றியினை உனக்கு உறுதி செய்வதற்காக உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, யார் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்தாலும் சரி, யார் உனக்கு எதை கொடுக்காவிட்டாலும் சரி, என் குழந்தை நீ மனமுடைந்து போய்விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய உழைப்பு உனக்கு கை கொடுக்கும். உன்னுடைய முயற்சி உன்னோடு உனக்கு உறுதுணையாக துணை நிற்கும். எந்த காலத்திலும் தோல்விகள் உன்னை தீண்டாதவாறு அவை உன்னை பார்த்து கொள்ளும். உண்மையான உழைப்பு உள்ள குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக தோல்வியினை அத்தனை சுலபமாகவெல்லாம் பெற்றுவிட மாட்டார்கள். உனக்கான பலனை நீ நிச்சயமாக அடைந்தே தீருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற சில மாற்றங்களினால் உனக்குள் சில நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி நினைக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் நீ இந்த வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொள்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை மனதில் நினைக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் உன் அம்மா உனக்கு ஈடேற்றி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நான் உனக்கு முழுமையாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். நான் எப்பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்றேனோ, உன்னுடைய அன்பினை நாடி வருகின்றேனோ, அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒன்றை உனக்கு செய்து கொடுத்து விட்டுத்தான் அம்மா செல்கின்றேன். என் பிள்ளையே, அனைவராலும் செய்துவிட முடியாத இந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நீ நிறைவேற்றி காட்டப் போகின்றாய். அப்படி என்னதை நீ செய்ய வேண்டும் என்று இப்பொழுது உனக்கு நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயமும் உனக்கு நிறைவேற வேண்டும் என்றால் முதலில் உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் வெளியில் செல்ல வேண்டும். அதனால் என் குழந்தை, முதலில் ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது கண்ணாடி கிண்ணம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அகல் விளக்கை எடுத்துக்கொள். நிச்சயமாக கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக பெரிய அகலை நீ வைத்திருப்பாய் அல்லவா? அந்த பெரிய அகல் ஒன்றை நீ எடுத்துக்கொள். இந்த அகல் விளக்கை அல்லது அந்த கண்ணாடி கிண்ணத்தில் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, அதனுள் கைப்பிடி அளவு கல் உப்பினை போட்டு நிரப்பி வைக்க வேண்டும். ஒவ்வொரு கைப்பிடியும் அதனுள் நீ போடும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் எந்த எண்ணம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்ன வேண்டுதல் உனக்கு நிறைவேற வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ, அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டு அதனுள் நீ கல் உப்பினை போட்டு நிரப்ப வேண்டும். என் பிள்ளையே, அதன் பிறகு அதன் மேல் வைக்க வேண்டிய பொருள் 27 நல்ல மிளகு. நல்ல மிளகு 27 என்ற எண்ணிக்கையில் எடுப்பதற்கு காரணம் 27 நட்சத்திரங்களை அது குறிக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, இதை வைத்துவிட்டு அதன் மேல் தூவிவிட வேண்டும். நல்ல மிளகை 27ஐயும் கல் உப்பின் மேல் தூவிவிட்ட பிறகு அதன் நடுவில் ஒரு பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். இவ்வளவையும் செய்துவிட்ட பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடியை எடுத்து இதன் மேல் தூவிவிட வேண்டும். அவ்வளவுதான் என் குழந்தையை. இத்தனையையும் செய்துவிட்ட பிறகு இதை நீ எங்கே வைக்க வேண்டும் தெரியுமா? என் குழந்தை, உன்னுடைய இல்லத்தினுடைய வரவேற்பு அறையில் யார் கண்களுக்கு படுகின்றதோ என்பதனை சரியாக புரிந்து கொண்டு, யார் கண்கள் நம் இல்லத்தின் மீது வந்து விழும் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்தவுடன் எதை பார்ப்பார்களோ அந்த இடத்திற்கு முன்னால் வைத்துவிடு. பொதுவாக உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய இல்லத்தில் ஒரு பெரிய புகைப்படம் இருக்கலாம். அந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் அவர்கள் கண்களை கொண்டு அதில் போட்டு விடுவார்கள். அதாவது கண் திருஷ்டியினை போட்டு விடுவார்கள். உன்னுடைய இல்லத்தில் கஷ்டம் அதன் பிறகு தாண்டவமாடும். இப்படி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இது போன்ற பொருட்களை எல்லாம் இவர்கள் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்றால், என் குழந்தை, நீ உடனடியாக செய்ய வேண்டிய விஷயம் இது போன்றவற்றை போட்டுவிட்டு உன்னுடைய இல்லத்தில் ஓரிடத்தில் வைக்கும் பொழுது அதை அவர்கள் கண்களுக்கு படும்படி நீ வைக்க வேண்டும். அந்த பொருட்களுக்கு அருகில் வைக்க முடியவில்லை என்றாலும் அதன் பக்கத்தில் ஏதேனும் வைக்கின்ற இடம் இருந்தால் வைத்துவிடு. இல்லை என்றால் உள்ளே வந்தவுடன் கண்களுக்கு படும்படி நீ வைத்துவிடு. நிச்சயமாக என் குழந்தை, இது என்னவென்று அவர்கள் கேட்கவே மாட்டார்கள். ஏனென்றால் உண்மையில் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அது என்னவோ என்று நினைத்து பயப்படுவார்கள். நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் இது என்னவென்று கேட்பார்கள். அதை வைத்தே நீ புரிந்து கொள்ளலாம், உண்மையில் நல்ல எண்ணத்தோடு வந்தது யார், கெட்ட எண்ணத்தோடு உன் இல்லத்தை தேடி வந்தது யார் என்று.
என் தங்கமே, இது வரவேற்பு அறையில் மட்டும்தான் வைக்க வேண்டுமா என்று கேட்பாயானால் நிச்சயமாக கிடையாது. அங்கு ஒன்றை வைத்துக்கொள். இன்னொரு இடம் நீ வைக்க வேண்டும் என்று விரும்பினால் உன்னுடைய படுக்கை அறையில் ஓர் ஓரத்தில் யார் கண்களுக்கும் படாமல் அதனை மறைத்து வைத்துவிடு. ஏனென்றால் இரவு நேரம் அங்கேதான் அதிகமாக கழிந்து செல்கின்றதல்லவா? அந்த நேரத்தில் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு உனக்கு நேர்மறை சக்திகளை எல்லாம் அவை அதிகமாக கொடுக்கும். என் குழந்தை, இதை இப்படி செய்துவிட்ட பிறகு அதன் பிறகு அடுத்த பௌர்ணமி வரும் பொழுது இந்த கல் உப்பினை தண்ணீரில் கரைத்து விடு. அதன் பிறகு இந்த நல்ல மிளகை எல்லாம் எடுத்து வெளியில் போட்டுவிடு. கால்படாத இடத்தில் கற்பூரம் தானாகவே கரைந்து போய்விடும். இவ்வளவையும் செய்துவிட்ட பிறகு அடுத்தது மீண்டும் அதனை மாற்றி வைக்க வேண்டும். இந்த பௌர்ணமியில் செய்தால் அடுத்த பௌர்ணமியில் மாற்ற வேண்டும். எந்த நேரத்திலும் நீ இதனை செய்ய தொடங்கலாம். என் பிள்ளையை, பலன்கள் ஏராளம். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.